வருகின்ற பொழுது அதுக்கு மிஞ்சின ஒரு வார்த்தை இந்த உலகத்திலே இல்லை. சிவசிவா சிவசிவா என்று தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது, மூணாவது நீங்கள் தொடர்ந்து சிவசிவா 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 என்று சொன்னால் நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும் என்று சொல்லுகின்றார். அல்லல் வினை என்று சொல்லக்கூடிய நமக்கு நடக்கக்கூடாத, திருமணம் ஆகாதவர்கள், படிப்பு நல்லா வரவில்லை என்று, தொழில் இல்லாதவர்கள், இப்படி சங்கடத்தில் உழல்பவர்கள் கூட சிவசிவா சிவசிவா என்று சொல்லுகின்ற பொழுது தீ வினைகள் மாறும். சரி, தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது சிவசிவா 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 என்று சொன்னால் சிவகதிகள் உங்களுக்கு கிடைக்கும். சிவனோடு நீங்கள் ஐக்கியமாகலாம். அரகரா என்று சொல்ல அதேதான் ஐயாவும் சொல்லுகின்றார். அரகரா என்று சொல்ல அதற்கு மிஞ்சி ஒரு வார்த்தையே இல்லை. இதை தெரியாமல் மக்கள் இருக்கின்றார்கள். தொடர்ந்து அரகரா என்று சொல்லுகின்ற பொழுது அந்த அமிர்த